ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ நாம் எண்ணி செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் பிரியேன் என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் உன்னை மறந்திடுவேனோ மறப்பறியேன், மறந்தால் உயிர் விடுவேன், கணந்தறியேன், உன் ஆணை இது, நீ என்னை மறந்திடுவாயோ, மறந்திடுவாய் எனில் யான் என்ன செய்வேன், எங்குறுவேன், எவர் குறைப்பேன் என்றாய். அன்னையினும் தயவுடாயாய், நீ மறந்தாயெனினும் அகிலமெல்லாம் அளித்திடும் நின் அருள் மறவாது என்று இன்னும் மிக கழித்து இங்கே இருக்கின்றேன், மறவே இது தருணம் அருட்ஜோதி எனக்கு விரைந்த அருளே என பெருமான் பாடலை பதிவு செய்கின்றார். அருள் என்பது கடவுளின் தயவு, பெரும் என்பது ஒப்பற்ற, ஜோதி என்பது பேராற்றல். ஆக இந்த இறைவனின் தயவாகிய ஒப்பற்ற பேராற்றலை நாம் பெற நாம் நம் தரத்திற்கு தக்கவாறு தினசரி பலகாலம் தடைபடாது ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. இதை நாம் செய்ய செய்ய சர்க்கரை இருக்குமிடம் தேடி எப்படி எறும்பு வருமோ அதுபோல் நாம் இறங்கினால் நம்மை தேடி இறைவனின் ஆற்றல் தானே வரும். இவ்வாறு தினசரி பலகாலம் அறமிராது செயல்பட்டார் பேராற்றல் கூடும்போது இந்த பேராற்றல் தான் பவர், இதுதான் ஜோதி. இது தருணம். என்ன தருணம்? தொலைக்காட்சி பெட்டியில் இன்று நாம் பார்க்கலாம், கேட்கலாம். அதுபோல் நாம் தயவினால் தயாவண்ணமாகி பேராற்றலை பெற்றால் நம் அகத்தில் நாதம் கேட்கலாம், ஜோதி பார்க்கலாம். அதனால்தான் இது நல்ல தருணம் அருள் செய்ய பொதுநடம் செய் புண்ணியரே என்கின்றார் நம் பெருமான். உயிர்கள் பால் உயிர் கருணை செய்து உயிர்களுக்கு உயிர் கருணை செய்வது இறைவன் வேலை. அந்த வேலையாகிய ஜீவகாருண்யம் நாம் செய்ய செய்ய அவரிடம் நாம் அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு நாம் பாடுபடும் பொழுது நாம் அவரை எப்படி மறக்க முடியும்? அல்லது அவர்தான் நம்மை எப்படி மறப்பார்? அப்படி மறக்காமல் இவர் செயல்பட்டதால் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். பொய்புகரேன் புனைந்துரையேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே என்கின்றார். அவர் மட்டும் அடைவதற்காக கூறவில்லை, நாமும் அந்நிலையை அடைய கூறுகிறார். கணம் தரியேன் உன் ஆணை இது. என்ன ஆணையிட்டு இறைவன் சொல்லியிருக்கிறார்? எவ்வித ஆதாரமில்லாத ஏழையில் பசியை போக்கியாவது, கூவும் காக்கி உணவு வழங்கியாவது அருளை பெற்றுக்கொள் என்பது இறைவன் கூறியுள்ளார். உன் வேலையை நான் பார்க்கின்ற போது நீ ஏன் என்னை மறக்கப் போகிறாய்? நீ மறக்காமல் இருப்பதால் அருட்ஜோதி தெய்வனை ஆண்டு கொண்ட தெய்வம், அது தாயாகி தந்தையாகி தாங்குகின்ற தெய்வம் என இறைவனை போற்றி இறை எனும் இறைவனை இறை எனும் உணவு வழங்கி பெருவெளியில் சத்திய தர்மசாலையை நிறுவி ஞானம் பெற சத்திய ஞான சபையை கட்டி பெரியன் அருட்பெருஞ்சோதி பெரும்புகழை பேசுதலே பெரும்பேரென்று உணர்ந்து உன் புகழையே எடுத்து எம்புகின்றேன். எந்தாய் அருட்பெருஞ்சோதிறைவன் தடையற்ற இயக்கமாகிய அனாதியான காற்று அன்னையினும் தயவுடையார். உபகாரத்தால் பெற்ற தாயை விட காற்றின் இயக்கமாகிய மனதை ஏழைகளின் பசியை போக்க போக்க இந்த தயவு நாம் செய்த செயலின் விளைவாக நமக்கு தயவினால் தயாவண்ணமாகி பேராற்றலை வழங்கி நம்மை இறைநிலைக்கு ஏற்றும்போது பெற்ற தாயை விட பெரிய நிலைதானே நீ மறந்தாய் எனினும். சாதாரணமாக செல்போனில் நாம் மெசேஜ் செய்து கொண்டே வருவோம். செல்போன் ஃபுல்லாக லோட் ஆகிடுச்சுன்னா அந்த டெலீட் பண்ணுற வேலையை நாம் எப்படி மொத்தத்தையும் டெலீட் பண்ணுறோம், அதுபோல் நாம் ஜீவகாருண்யம் செய்து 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 ஆற்றல் கூட கூட நாம் செய்த உபகாரத்தை இறைவன் உபகார சக்தி வழங்க நம்மை அவர் பார்க்க வேண்டும். அவர் பார்க்கவில்லை என்றால் இது கூடாது. ஆனால் நிச்சயமாக பார்ப்பார். அவர் பார்க்கும் பொழுது அகிலமெல்லாம் அளித்திடும் என் அருள் மறவாது என்று இன்னும் இங்கே இருக்கின்றேன். அகிலமெல்லாம் அளித்திடும் என் அருள், ஆகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுளும் அனாதி, அதுபோல் காற்றும் அனாதி. அனாதியான காற்றில் அருள் சக்தியாகிய அந்த இறைவனின் தயவு பேராற்றலும் அனாதி. இது இறைவனின் தடையற்ற இயக்கமாய் தாவரம் முதல் எல்லா உயிரும் பூவுலகில் பிறந்து தடையற்ற இயக்கமாக காற்றை சுவாசித்து ஜீவிக்கிறது. அதுபோல் நம்ம இந்த உடம்பில் தடையற்ற இயக்கமாகிய மனதின் செயல்பாட்டால் ஜீவனில் பேதமற்று ஆன்மா ஒருமை உணவுடன் நாம் பலகாலம் ஜீவகாரணம் செய்து செய்து வர எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற அருட்பிரகாசர் நம்மை ஒருபோதும் மறக்க மாட்டார். நமக்கு வேண்டியதை வேண்டியவாறு வேண்டிய இடத்தில் செய்வார். இது சத்தியம். அருட்ஜோதி எனும் பேராற்றலை வழங்கி என்னை ஏறாநிலை மேலே ஏற்றியது தயவு ஒன்றுதான் என்கின்றார். ஆக நாமும் தயநிலையில் நின்று பாடுபட்டால் நமக்கும் நிச்சயம் நம் பெருமான் அருள் புரிவார். இது சத்தியம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உல்லாவிரதம் குலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.